ஒரு மருத்துவரும் மாலை போட்டிருப்பாரு, மருத்துவருடைய ஓட்டுநரும் மாலை போட்டிருப்பாரு, நீதியரசரும் மாலை போட்டிருப்பாரு, அவருக்கு தண்ணி வைக்கிற டவாலியும் மாலை போட்டிருப்பாரு. ஆனால் சாதாரண நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சாமி சரணம் ஐயப்பாம்பாங்க. அந்த பேதமே கிடையாது, உயர்வு தாழ்வு இல்லாத வழிபாடு. யாரு மக்களுக்கு நன்மை செய்து ஓரமாக நின்று அது சரியான்னு பார்க்க வேண்டியதோ அவங்களே முதல் மரியாதை வாங்கிட்டு போய் நின்றுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் சபரிமலையை பொறுத்த வரைக்கும் எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. 18 படி ஏறுறதுக்கு ஒரே ரெக்கமெண்டேஷன் இருமுடி. பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்தே திவ்யம் நமோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஜெயா தொலைக்காட்சியின் அருள் நேர பகுதியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாள்தோறும் எத்தனை எத்தனை புராண கதைகள், எத்தனை செய்திகள், செயற்கரிய திருக்கோயில்கள், வழிபாட்டு முறைகள் என்று திகட்டாத இன்பத்தை நாம் பெற்று வருகின்றோம். காரணம், நம் உள்ளத்தை தூய்மையாக்கின்ற ஒரே மந்திரச்சாவி ஆன்மீகம் என்கின்ற சொல்லுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ஆன்மீகத்தில் அற்புதம் நிகழ்த்தக்கூடிய ஐயப்ப வழிபாட்டு மேன்மையை அண்மையில் ஒரு பத்திரிகையினுடைய இலவச இணைப்பு புத்தகத்தில் நான் படித்து வியந்தேன். ஐயப்ப வழிபாடு சொல்லும் நியதி என்கின்ற ஒரு கட்டுரை படித்தேன். காரணம், ஐயப்பனுடைய பிரதிஷ்டி தினம்னு இப்போ அண்மையில் வந்தது. அதை ஒட்டி எழுதப்பட்ட அந்த கட்டுரையை படித்தேன். அப்படியே நெஞ்சம் நெகிழ்ந்து போனேன். இப்படிப்பட்ட ஒரு வழிபாடு. முதலில் இயல்பாய் இரு. மனுஷன் எப்போதுமே நம்மளை அலங்காரப்படுத்திப்போம். அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஆண்டாள் நாச்சியார் பெருமாளுக்கு தொடுத்த மாலையை தானே அழகு பார்த்து அவ கண்ணாடியில. ஆனா பெருமாள் அந்த சூடி கொடுத்த சுடர்மகள் மாலை தான் வேண்டும்னா அது பெண்மைக்கே உரிய இயல்பு. இப்ப நம்ம இருக்கோம், முகச்சவரம் செய்து கண்ணாடி பார்த்து குளித்து தம்மை அலங்கரித்து கொள்வோம். ஆனா ஐயப்ப வழிபாட்டுல இயல்பாயிரு. நீங்க பாத்தீங்கன்னா விட்டேத்தியா இருப்போம். காலை மாலை குளிச்சு காவி உடை கருப்பு உடை போட்டு கழுத்து நிறைய மாலை போட்டு நெற்றி நிறைய திருநீர் சந்தனம் வச்சு சாமி சரணம் ஐயப்பா சொல்லி இயல்பா இருப்போம். ஆனா முகம் பார்த்தா பிரைட்டா இருக்கும். அதுதான் இதோடைய நியதி தான். உலகத்துல அடுத்த வரி எழுதுறாரு, கோபத்தை குறைத்து காபத்தை மறைக்கும் வழிபாடு. என்ன வார்த்தை சார்! நீங்க சில பேர் சொல்லுவான், நான் மலைக்கு மாலை போட்டிருக்கேன், என்னை டென்ஷன் ஏத்தாதீங்க, நான் அமைதியா இருக்கணும். காமத்தை பத்தி சிந்திக்கவே மாட்டான். பிரம்மச்சரிய விரதம் உலகத்துல மிகச்சிறந்த மகோ உன்னத வழிபாடு எதுன்னா பிரம்மச்சரியம்தான். அதுல எனக்கு இன்னொன்னு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, அடுத்த வரி சமமாய் நடத்துதல். என்ன வார்த்தை!
நீங்கள் ஒரு டிவி கேமராமேனும் மாலை போட்டிருப்பார், சினிமா ப்ரொடியூசரும் மாலை போட்டிருப்பார், ஒரு மருத்துவரும் மாலை போட்டிருப்பார், மருத்துவருடைய ஓட்டுநரும் மாலை போட்டிருப்பார், நீதியரசரும் மாலை போட்டிருப்பார், அவருக்கு தண்ணி வைக்கிற டவாலியும் மாலை போட்டிருப்பார். ஆனால் சாதாரண நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சாமி சரணம் ஐயப்பாம்பாங்க. அந்த பேதமே கிடையாது, உயர்வு தாழ்வு இல்லாத வழிபாடு. எப்படி அப்படியே அடுத்து பிறரை மகிழ்விக்கும் கூட்டு வழிபாடு. உலகத்திலேயே சார் எனக்கு என் குடும்பம் என் பிள்ளைன்னு நம்ம சாமி கும்பிட்றதை விட பிறருக்காக வழிபாடு செய்கிறோம்ல, கூட்டு வழிபாடு. அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி இன்னொரு இடத்துக்கு போய் சேர்ந்து வழிபடுற கூட்டு வழிபாடு. அதை விட ரொம்ப முக்கியம் எதுன்னா மத நல்லிணக்கம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உலகத்திலேயே கோடான கோடி இந்துக்கள் வழிபடக்கூடிய இந்த இறைவனுக்கு எரிமேலியில வாபர தொழுது போகிறோம். இன்றைக்கும் ஐயப்பனுடைய பள்ளியறை பூஜையில போடக்கூடிய அரியராசன பாடல் யார் பாடியதுன்னா, கிறிஸ்துவ சமூகத்தில் தோன்றினாலும் ஐயப்பனை தன்னுடைய கண்கண்ட கடவுளாக கருதக்கூடிய இயேசுதாசினுடைய அரிகராசனம் கேட்டுத்தான் அவர் உறங்க போறார். இன்னொன்று சார், இந்த வழிபாட்டுல நம்பிக்கை. சில பேர் ஒரு வருஷம் போயிட்டு எனக்கு எதுவும் நடக்கலைன்னு மூணாவது வருஷம் நிறுத்திடுவான். சில பேர் நாலாவது 18 வருஷமும் தொடர்ந்து போகிறான். 50 வருஷம் போனவங்களை நம்ம பார்க்குறோம் 90 வயசுல. ஏன்னா அவன் கலியுக வரதன், கண்கண்ட தெய்வம். பேசாதவர்களை பேசச் செய்கின்றார், நடக்காதவர்களை நடக்கச் செய்கின்றார், பிள்ளை வரம் தருகின்றார், திருமணம் நடத்தி வைக்கின்றார். என் வாழ்க்கைக்கு வசந்த திறவுகோலை தந்தது ஐயப்பன்கிற அந்த நம்பிக்கை, ஃபெய்த் இருக்கு பாருங்க. இது அந்த ஐயப்ப வழிபாடு சொல்லக்கூடிய நியதி. அதுல இன்னொன்னு எழுதுறாங்க, உலகத்திலேயே சிறப்பு வழிபாடு. இப்ப சில கோவில்லாம் நம்ம தமிழ்நாட்டில் போனால் சிறப்பு கட்டண தரிசனம், காசு இருந்து டிக்கெட் வாங்கினா முன்னாடி போயிடலாம். சில பேர் க்யூவில் நிற்கலாம், அதுக்கு முன்னாடி சில பேர் போய் நின்றுவாங்க. நான் அவருக்கு வேண்டியவங்க, இவருக்கு வேண்டியவங்க, இவங்கள்ட்டேருந்து வரேன், சிபாரிசு வந்துடும். சில பேர் குடும்பத்தோடையே போய் நின்றுவாங்க. இன்னும் சொல்ல போனால் திருவிழா காலங்களில் யாரு மக்களுக்கு நன்மை செய்து ஓரமாக நின்று அது சரியான்னு பார்க்க வேண்டியதோ அவங்களே முதல் மரியாதை வாங்கிட்டு போய் நின்றுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் சபரிமலையை பொறுத்த வரைக்கும் எந்த ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. 18 படி ஏறுறதுக்கு ஒரே ரெக்கமெண்டேஷன் இருமுடி. சிறப்பு வழிபாடு இல்லாத வழிபாடு ஐயப்ப வழிபாடு. இன்னொன்று இயற்கையோடு இருக்கக்கூடிய வழிபாடு. அந்த அப்பாச்சி மேடு நீலிமலையும் நீங்கள் சபரிபீடமும் சரங்குத்தியும் ஏறி இறங்கிட்டா மனுஷனுக்குள்ள இருக்குல்ல ஆணவம், அது கரண்டு ஓடி போயிடும். எப்படி உடம்புல இருக்க வேர்வை தண்ணி வெளியில போற மாதிரி யாரா இருந்தாலும் அப்பாடா ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்க மாட்டாங்களா, ஒரு கடுஞ்சாயா கொடுக்க மாட்டாங்களா, ஒரு கப்பை கொடுக்க மாட்டாங்களா, ஒரு கஞ்சி கொடுக்க மாட்டாங்களா? ஏன்னா எல்லாத்தையும் துறந்து இயற்கையோடு வாழக்கூடிய நியதி. இது எல்லாத்தையும் விட எனக்கு மந்திரம் தெரியாது, தந்திரம் தெரியாது, ஜபம் தெரியாது, எப்படி வழிபடணும்னு தெரியாது. ஆனால் அது என்ன நியதி சொல்லுது? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரிதல் வேண்டும். சத்தியமாய் பண்ணு 18ஆம் படிமேல் வாழும் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சார். இறைவா, நான் செய்த தவறுகளை மன்னிச்சுக்கோன்னு கேட்கக்கூடிய வழிபாடு இருக்குல்ல, அதுதான். அதையும் விட சிறந்தது என்ன, அதுக்கு நைவேத்தியத்துக்கு அண்டா அண்டாவா வைக்கணும்னு இல்லை, ஒரு தண்ணியில சர்க்கரையை போட்டு பானகம்னு வச்சிடலாம். இன்னொன்று, சிவ விஷ்ணு இணைப்பு, ஹரி ஹர சுதன் தான் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தனா இருக்கிறான். இப்படி ஐயப்ப வழிபாட்டினுடைய நியமத்தை அதோடைய பிரதிஷ்டி தினத்தில் வெளியிட்ட ரமேஷ்குமார் என்கின்ற குருசாமியின் அந்த கட்டுரைக்கு நன்றி சொல்லும் விதமாக, அதே சமயத்தில் நம்முடைய இந்து பெருமக்களினுடைய வழிபாட்டின் மேன்மையை சொல்கின்ற ஐயப்ப வழிபாடு ஆனந்தம் நிறைந்த வழிபாடு. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.